ஆகாஷ்வாணி. சுழல்விளக்கு. மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்த மத்திய பட்ஜெட். எழுதியவர் என். ஹேமாவதி.
மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்தியாவின் 2025-26ஆம் நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமையன்று மக்களவையில் தாக்கல் செய்தார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். 1 மணி நேரம் 14 நிமிடங்கள் நீடித்த அவரது பட்ஜெட் உரையை தேசமே கூர்ந்து கவனித்தது. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக தாக்கல் செய்த 8வது பட்ஜெட் என்ற அளவிலும் இது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. மூன்றாவது முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்ற வகையில் பொதுமக்கள் தொடங்கி தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள் வரை பலராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பட்ஜெட் இது. பட்ஜெட்டின் அடிப்படையான சில விஷயங்களை முதலில் பார்க்கலாம். 2025-26ஆம் நிதியாண்டில் மத்திய அரசின் மொத்த வரி மற்றும் வரி அல்லாத வருவாய் 34,20,409 கோடி ரூபாய். மொத்த செலவினங்கள் 50,65,345 கோடி. இந்த ஆண்டின் நிதி பற்றாக்குறை 15,68,936 கோடி ரூபாயாகவும், வருவாய் பற்றாக்குறை 5,23,846 கோடி ரூபாயாகவும் இருக்கும். இந்த நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4.8% இருந்தது. வரும் நிதியாண்டில் இது 4.4% குறையும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் நடுத்தர பிரிவைச் சேர்ந்த மக்களை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டில் நடுத்தர மக்களை பெரிதும் மகிழ்விக்கும் அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. புதிய வரி தாக்கல் முறையில் 12 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி செலுத்த வேண்டிய தேவை இனி இல்லை என்பதே அந்த அறிவிப்பு. முன்பு இந்த வரம்பு 7 லட்சம் ரூபாயாக இருந்தது. தற்போதைய அறிவிப்பால் மாத வருமானமாக 1 லட்சம் பெறுவோர் இனி வருமான வரி செலுத்த வேண்டியது இல்லை. இதன் மூலம் ஆண்டுக்கு 80,000 ரூபாய்க்கு மேல் அவர்கள் சேமிக்க முடியும். இதனால் சுமார் 2 கோடி பேர் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசத்தை 2 வருடத்திலிருந்து 4 வருடமாக அதிகரித்திருக்கிறது மத்திய அரசு. வீட்டு வாடகைக்கான வருமானத்தில் TDS பிடித்தம் செய்வதற்கான வரம்பு 2.5 லட்சத்திலிருந்து 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்களுக்கு வட்டி மீதான வருமான வரி பிடித்த வரம்பும் 50,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஓலா, ஊபர், ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற செயலி சார்ந்து பணிபுரியும் தொழிலாளர்கள் தங்களை ஈ-ஷ்ரம் என்ற இணையதளத்தின் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். இதன் மூலம் அவர்களுக்கு அடையாள அட்டைகள், பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டத்தின் கீழ் சுகாதார காப்பீடு போன்றவை வழங்கப்படும். புற்றுநோய் உள்ளிட்ட தீவிரமான நோய்களின் மருந்துகளுக்கு சுங்கவரி குறைக்கப்படும். 6 உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் புற்றுநோய் தொடர்பான 36 மருந்துகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 3 ஆண்டுகளில் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை பராமரிக்கும் மையங்கள் அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. உயர்கல்வித்துறைக்கு 50,067 கோடி ரூபாய், பள்ளிக் கல்வித்துறைக்கு 78,572 கோடி ரூபாய் என பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு 1.28 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களிடையே அறிவியல் ஆர்வத்தையும் புதுமையையும் வளர்க்கும் விதமாக அரசு பள்ளிகளில் அடுத்த 5 ஆண்டுகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள் அமைக்கப்படும். அனைத்து அரசு நடுநிலைப் பள்ளிகளிலும் பாரத் நெட் மூலம் பிராட்பேண்ட் இணைய வசதியை ஏற்படுத்துதல், 500 கோடி ரூபாய் மதிப்பில் கல்விக்கான செயற்கை நுண்ணறிவு சிறப்பு மையத்தை ஏற்படுத்துதல் போன்ற அறிவிப்புகளையும் அமைச்சர் வெளியிட்டார். இந்த பட்ஜெட்டில் பாதுகாப்புத்துறைக்கு 6,81,210 கோடி ரூபாய், சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறைக்கு 2.87 லட்சம் கோடி, ஜல்ஜீவன் திட்டத்திற்காக 67,000 கோடி, பெண்கள் குழந்தைகள் மேம்பாட்டுக்கு 26,889 கோடி, உள்துறை அமைச்சகத்துக்கு 2,33,210 கோடி, அரசு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பது மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்காக 434 கோடி, அணுமின் சக்தி திட்டங்களுக்கு 20,000 கோடி, சிறைகளை நவீனமயமாக்க 300 கோடி, ரயில்வேக்கு 2.55 லட்சம் கோடி, விளையாட்டுத்துறைக்கு 3,794 கோடி, சமூக நீதித்துறைக்கு 13,611 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் ஊக்கப்படுத்தும் பட்ஜெட் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த பட்ஜெட் அரசுக்கு பலனளிக்கும் வகையில் இல்லாமல் மக்களுக்கு பயன்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மக்களின் சேமிப்பை அதிகரிக்கவும் தேசிய வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பட்ஜெட்டில் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்த மத்திய பட்ஜெட். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.